அதிகாலை ஜெபம். அப்பா பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த புதிய நாளை காண செய்ததற்காக உமக்கு நன்றி. இந்த நாளை எனக்கு ஆசீர்வதித்து தாரும். அப்பா, நான் அநேக முறை பாவம் செய்து உங்க முன்னாடி வரும்போதெல்லாம் நீங்க என்னை அன்பாய் ஏற்றுக்கொண்டு மன்னிச்சிருக்கீங்க. உமக்கு நன்றி தகப்பனே. இந்த லெந்து நாட்களில் நான் என் பாவத்தை முழுமையாக வெறுத்து விட்டுவிட்டு உங்க செல்ல பிள்ளையாக எப்போதும் இருக்கணும். நான் பின்மாற்றம் அடைந்து விடாதபடி என்னை இறுக்கமாக பிடித்து கொள்ளுங்க. உம்முடைய வழியில் என்னை அனுதினமும் நடத்தும்படியாக ஜெபிக்கிறேன். இன்றைய நாளிலும் எனக்கு உண்டான எல்லா நெருக்கத்தையும் நீர் மாற்றுகிறதற்காக உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆபத்து நாட்களில் நான் உம்மை நோக்கி கூப்பிடும் போதெல்லாம் நீர் என் கூப்பிடுதலை கேட்டு எனக்கு மறு உத்தரவு கொடுக்கிறீர். சத்துருக்கள் என்னை மேற்கொள்ள விடாதபடிக்கு என்னை அவர்கள் கைக்கு ஒப்பு கொடுக்காமல் உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ளாக என்னை மூடி மறைத்து பாதுகாத்து கொண்டிருக்கிறீர். உமக்கு நன்றி தகப்பனே. என்னை ஒருபோதும் கைவிடாமல் எனக்கு நல்ல மேய்ப்பராக இருந்து என்னை அனுதினமும் வழிநடத்தும்படியாக உம்மிடத்தில் ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த வேளையிலும் உம்முடைய பிரசன்னத்தினால் என்னை நிறைத்து ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. ஆவிக்குரிய வாழ்க்கையில் நான் இன்னும் அதிகமாக வளர வேண்டும், ஆவிக்குரிய வரங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற தாகத்தோடு உம்மிடத்தில் வேண்டிக் கொள்கிறேன் அப்பா. மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் என்று சொன்னீரே, உம்முடைய அபிஷேகத்தின் வல்லமையால் என்னை அனல் மூட்டும். அந்நிய பாஷை வரங்களை தாரும். தரிசனங்களை காணும்படி என் ஆவிக்குரிய கண்களை திறந்தருளும். பெந்தெகொஸ்தே நாட்களில் செய்தது போல அக்கினி அபிஷேகத்தினால் என்னை முழுவதுமாக நிரப்புங்கப்பா. உமது ஊழியத்தை செய்யும் பாத்திரமாக என்னை மாற்றும், தகுதிப்படுத்தும். அநேகருக்கு உம்முடைய சுவிசேஷத்தை பிரசங்கிக்க உம்முடைய சித்தத்தின்படியே என்னை நடத்தும்படி என்னை உம்மிடத்தில் ஒப்புவித்து ஜெபிக்கிறேன் அப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.